Audio Jungle.
திமுக கூட்டணிக்கு வாக்களியுங்கள்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்களை நாங்கள் கேட்டுக்கிறோம். ஏன் பாஜக தோற்கடிக்கப்படணும் அப்படின்னு சொன்னால், பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆட்சிக்கு வந்தால் மாநிலங்கள் என்பதே இல்லாமல் போய்விடும். எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாஜக ஆட்சிக்கு வந்து காஷ்மீரை மூன்றாக உடைத்து காஷ்மீர் என்ற மாநிலமே இல்லாமல் செய்ததோ, அதே நிலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டுக்கு ஏற்படும். இங்கே இருக்கிற எல்லா மாநிலங்களையும் மாநிலங்களுடைய தகுதியை இழக்கச் செய்துவிட்டு அவை எல்லாவற்றையுமே வெறும் ஒரு முந்நூற்றி இருபத்தஞ்சு தொகுதிகளாக மாற்ற வேண்டும் மாற்ற வேண்டும் என்பதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம். அந்த அடிப்படையில் தான் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே வரி, ஒரே உணவு, ஒரே கல்வி, ஒரே வரி என்று ஒரே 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 என்று ஒரு ஒற்றை ராஜ்யத்தை, அதாவது ஒரு மனுவாத ராஜ்யத்தை, ஒரு இந்து ராஷ்டிரத்தை படைப்பதற்கு, அதை உருவாக்குவதற்கான நோக்கத்தோடு பாஜக செயல்பட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, மாநிலங்களுடைய உரிமைகளை பறித்து எதிர்க்கட்சி ஆளுகிற மாநிலங்களில் ஆளுநர்களை நியமித்து ஒரு போட்டி அரசாங்கத்தை நடத்துது. ஆர் என் ரவி என்ன செய்கிறாருன்னு நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நிதிக்காக ஒவ்வொரு மாநிலங்களையும் கையேந்த விடுவது, தங்களுடைய மாநிலங்களுடைய வளர்ச்சிக்காக ஒன்றிய அரசுக்கிட்ட நிதி கேட்கும்போது இன்னைக்கு வரைக்கும் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டுக்கு ஒரு பைசா கூட நிதி தராமல் இழுத்தடிக்குது. அதே மாதிரி கேரளா அரசு கடன் பெறணும்னு சொன்னால் அதுக்கு தடை விதிக்குது. ஒவ்வொரு மாநில உரிமைக்கான ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு நிலைமையை இந்த பாஜக ஏற்படுத்தி இருக்குது. அது மட்டும் இல்லை, தமிழகத்துடைய உரிமைக்கான நம்முடைய நிதியில் வெறும் இருபத்தி ஒம்பது பைசாவை மட்டும்தான் பாஜக தருது. அது மட்டுமல்ல, எந்த ஒரு சிறப்பு திட்டத்தையும் தமிழ்நாட்டுக்கு நிறைவேற்றாத மோடி அரசு, பாஜக அரசு தான் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம்னு வாய்கிழியே பேசுது. சமீபத்தில் நடந்த சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் நடந்த பேரிடருக்கு ஒரு பைசா கூட தராத மோடி, ஒரு பைசா கூட மோடி கொடுக்கல. ஆனால் நிர்மலா சீதாராமன் வாய் கொழுப்படுத்து நிவாரணம் கேட்பது என்பது பிச்சை, நிவாரணம் கேட்காதீங்க, வீடு இடிஞ்சா அது போனா இது வந்தா காசு கேட்பது என்பது பிச்சைக்கு சமம்னு வாய் கொழுப்படுத்து நிர்மலா சீதாராமன் பேசுகிறார். அப்போ இன்னைக்கு இன்கம் டேக்ஸு, சிபிஐ, இடி போன்ற இந்த நிறுவனங்கள் எல்லாத்தையுமே தன்னுடைய கைப்பாவைகளாக, கைக்கருவிகளாக மாற்றிக்கொண்டு இன்னைக்கு தெரியும் சிபிசோரன் உள்ளே இருக்கிறாரு, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் சிறைப்படுத்தப்படுவதற்கான முக்கியமான காரணம் என்ன? கொஞ்ச நாளைக்கு முன்னால் சட்டமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் பேசினார், அதானியினுடைய பணம் என்பது அதானியினுடைய பணம் அல்ல, அது மோடியினுடைய பணம். அதானி என்ப அதானி என்பவர் மோடியினுடைய பினாமி தான் என்று சட்டமன்றத்தில் பேசின ஒரே காரணத்துக்காக கெஜ்ரிவால் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டுமா, தான் தான் யோக்கியமான கட்சி, ஊழலற்ற கட்சி, இந்தியாவிலே வந்து ரொம்ப யோக்கியமான கட்சின்னு பேசுகிற மோடி தேர்தல் பாண்டு மூலமாக பல ஆயிரம் கோடி ரூபாயை மோடி வந்து தன்னுடைய பாஜகவுக்கு ஊழல் பண்ணி கொள்ளையடிச்சிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், நேற்று வந்திருக்கிற செய்தி, கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கும்போது நூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு சட்டத்தை பாஜக நிறைவேற்றுது. அது என்ன சட்டம் சொன்னால் தொலைத்தொடர்பு சட்டம். அதில் பாரதி ஏர்டெலுக்கு சாதகமான ஏர்டெலுக்கு சாதகமான சட்டத்தை ஏற்றுனதன் மூலமாக நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஏர்டெல் வந்து பிஜேபிக்கு தேர்தல் பாண்டில் வந்து கொடுத்துருக்குது. ஊழலற்ற கட்சின்னு பேசுகிற பாஜக பாஜக தான் உலகத்திலே மிகப்பெரிய ஒரு ஊழல்வாத கட்சியாக இருக்குது. அதனால பாஜக தோற்கடிக்கப்படணும்னு நாங்கள் சொல்கிறோம். ரெண்டாவது, நாரி சக்தி பெண்கள் சக்தின்னு பேசக்கூடிய மோடிக்கு பெண்களை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் எந்த தகுதியும் கிடையாது. பில்கிஸ் பானு, ஆசிபா, கத்துவா மல்யுத்த வீராங்கனைகள் எந்த அளவுக்கு கெஞ்சினாங்க, அவன் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் செவிசாய்க்காத மோடி, அது எல்லாவற்றிற்கும் இந்தியாவையே உலக அளவில் வெட்கி தலைகுனிய வைத்த ஒரு சம்பவம் மணிப்பூர்ல நடந்த மணிப்பூர் பெண்கள் மீதான அந்த ஒடுக்குமுறை. அப்போ பெண்களை காக்க வேண்டும் என்று சொன்னால், பெண்கள் காக்கப்படணும்னு சொன்னால் இந்த பாஜக, பாசிச பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வீட்டுக்கு அனுப்பப்படணும். அது மட்டுமல்ல, மதங்களை கடந்து மக்கள் சகோதரத்துவமாக வாழுகின்ற இந்த இந்திய துணைக்கண்டத்தில் இந்து மதவெறியை ஊட்டி சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பிளவுபடுத்தி ஒரு கலவர பூமியாக, ஒரு சுடுகாடாக மாற்றுகிற வேலையை இந்த பாஜக தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே வருது. இதனுடைய நோக்கம் என்பது ஒரு மனுவாத சாம்ராஜ்யத்தை கட்டமைப்பது. அதன் அடையாளம்தான் புதிய நாடாளுமன்றத்தில் சாணக்கியன் சிலையும் செங்கோலும் வைத்திருப்பதற்கான அடையாளம் என்பது அதுதான். இதனால தான் நாங்கள் இந்த பாஜக வீட்டுக்கு அனுப்பணும், தோற்கடிக்கணும்னு பற்றி பேசுகிறோம். இங்கே தமிழ்நாட்டில் பாஜகவை தோற்கடிக்கிற ஒரு சக்தியாக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் இருக்குது. அதனால இந்த பாசிச பாஜகவையும் பாஜகவினுடைய கள்ள கூட்டாளி அதிமுகவையும் தோற்கடிக்க திமுக கூட்டணி வேட்பாளர்களுக்கு வாக்களியுங்கள் சொல்லி நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு அருகே அழைக்கிறோம். அது மட்டும் இல்லை, பாஜகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிக்கிற கட்சிகளையும் வேட்பாளர்களையும் புறக்கணிக்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இப்படி இந்த பாஜகவை தோற்கடிப்பதற்காக புரட்சிகர இளைஞர் முன்னணி தமிழ்நாடு முழுக்க வீடு வீடா வீடு வீடா மக்களை சென்று சந்தித்து எங்களுடைய இந்த முழக்கத்தை சொல்லி இந்த பாஜக தோற்கடிக்கப்பட வேண்டும், அதனுடைய கூட்டாளி அதிமுக கள்ள கூட்டாளி தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் வீடு வீடா பிரச்சாரம் செய்வோம். இன்றைக்கு அது மட்டுமல்ல, ஒன்றே ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இன்றைக்கு இந்த பாசிச பாஜக தமிழ்நாட்டில் நிறுத்தி இருக்கிற வேட்பாளர்களை கவனிங்க. கவர்னராக இருந்து ராஜினாமா செஞ்சுட்டு வந்த தமிழிசை, மத்திய அமைச்சராக இருக்கிற முருகன், அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்எல்ஏவாக இருக்கிற நயினார் நாகேந்திரன், நடிகையாக இருக்கிற சரத் ராதிகா இப்படின்னு சொல்லி பிரபல பிரபலங்களை எல்லாம் நிறுத்தி வச்சிருக்குது. ஆனால் அது தான் தோற்று போவோன்னு தனக்கு தெரியும். அது அவருடைய நோக்கம் என்பது தன்னுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக என்ன பண்ணுது, பிரபலங்களை நிறுத்தினா மக்களால் அறியப்பட்ட பிரபலங்கள் அதுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு அவன் நினைக்கிறான். அந்த நோக்கத்தை முறியடிக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. அதை நாங்கள் முறியடிச்சே காட்டுவோம். இந்த தேர்தலில் பாஜக பாஜக வந்து டெபாசிட் இழக்க செய்வது மட்டுமல்லாமல் ஒத்த ஓட்டு பாஜகவா மாற்றுகிற கடமையை நாங்கள் எடுத்துக்கொண்டு வீடு வீடாக மக்களிடம் தமிழ்நாடு முழுக்க பாசிச பாஜக ஏன் தோற்கடிக்கப்பட வேண்டும், திமுக கூட்டணிக்கு மக்கள் வாக்களிக்கணுன்ற பிரச்சாரத்தை தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அதை மேற்கொள்வோம் கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.